சிம்பிளாக ஒரு வீட்டுக்கு வாஸ்து எப்படி பார்க்கறது அப்படின்னு போட்டிருக்கேன். பஞ்சபூதங்களை அடிப்படையாக கொண்டு உருவாக்கப்பட்டதான் வாஸ்து. வாஸ்துனா என்ன அப்படின்னா சிம்பிளாக காற்றும் வெளிச்சமும் ஒரு வீட்டுக்கு போதிய அளவுக்கு உள்ளே வர்றது, வெளியே போகிறது, இதுதான் வாஸ்து. இதை வச்சு எங்கே வெயிட் அதிகமாக வைக்கணும், எங்கே வெயிட் குறைவாக வைக்கணும், எங்கே தண்ணீர் இருக்கணும், ஆல்ரெடி ஒரு அளவீடு ஒன்று கொடுத்துட்டாங்க. இதே அளவீடுலேயே நீங்கள் வாங்கக்கூடிய மேப்பு செட் ஆயிருச்சுன்னா வாஸ்து ஈஸி. இல்லையா இதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வீட்டை ஆல்ட்ரு பண்ணணும். இப்போ கிழக்கு, இந்த திசையை கண்டுபிடிக்கிறதுல கிழக்கு மட்டும் நீங்கள் கண்டுபிடிச்சுக்கோங்க. இப்போ நான் கிழக்கு நோக்கி நிற்கிறேன்னா எனக்கு வலது கை வான்னு வச்சுக்கோங்க. இந்த வலது கைக்கு ஆப்போசிட்ல இருக்கிறது வடக்கு, இது தெற்கு, இதுக்கு நேர் கிழக்குக்கு பின்னாடி இருக்கிறது மேற்கு. இப்போ 4 திசையும் கண்டுபிடிச்சிட்டோம். ஏதாவது ஒரு வீடு நீங்கள் இமேஜின் பண்ணிக்கோங்க. அந்த வீடு புதுசாக கட்டின வீடாக இருந்துச்சு அப்படின்னா கம்பல்சரி இந்த வாஸ்துல தான் கட்டியிருப்பாங்க. அந்த வீட்டை ஞாபகம் வச்சுக்கோங்க. அந்த வீட்டில் என்ட்ரன்ஸ் எப்படி இருந்துச்சு, பின்னாடி டோர் எப்படி இருந்துச்சுன்னு இமேஜின் பண்ணிக்கோங்க. பாத்ரூம் எங்கே இருந்துச்சு, கிச்சன் எங்கே இருந்துச்சுன்னு அதை அப்படியே நீங்கள் எந்த இடத்துக்கு போய் வெறும் எம்டி லேண்டில் நின்னா கூட அந்த வீட்டை அப்படியே இமேஜின் அது மேலே வச்சு பாருங்க. இப்போ வாஸ்து உங்களுக்கு எப்படி கட்டணும்னு தெரிஞ்சிடும். உங்களுக்கு என்னன்னா, இப்போ நான் புதுசாக ஒரு காலி இடம் பார்த்துருக்கேன். இந்த இடத்துல எங்கே தண்ணி தொட்டி வரணும், எங்கே கிச்சன் வரணும், எங்கே பாத்ரூம் வரணும், எங்கே பூஜா ரூம் வரணும், வந்துடும். ஃபஸ்ட்டு நெருப்பு, காற்று. நான் என்ன சொன்னேன்னா காற்றும் வெளிச்சமும் தான் ஒரு வீட்டுக்கு முக்கியம். அதனால கிழக்கு பார்த்து என்ட்ரன்ஸ் வேணும், வடக்கு பார்த்து என்ட்ரன்ஸ் வைக்கலாம். இந்த ரெண்டு திசை பார்த்தோம். என்னை பொறுத்த வரைக்கும் என்ட்ரன்ஸ் வேண்டாம். மேற்க பார்த்து என்ட்ரன்ஸ் இருக்கணும். எப்பனா கிழக்கு வாசல் இருக்கிற வீட்டுக்கு மட்டும்தான் மேற்கு வாசல் இருக்கணும். தெற்க பார்த்து யாருக்குமே மேக்சிமம் செட் ஆகாது. ஏன் அப்படின்னா இந்த தெற்குங்கிறது யமதர்மன் உள்ளே வரக்கூடிய இடம். தெற்குன்னு போட்டு யமன் போட்டிருக்கு இல்லையா, யமலோகம்னு ஒன்று இருக்கு இல்லையா, அந்த யமலோகமே தெற்கு திசையில தான் இருக்கு. யமனுடைய பணிவிடைக்காரர்கள் இருக்கு, அவங்க எல்லாருமே தெற்கு திசையில இருக்காங்க. நம்மளுடைய பித்ருக்கள்னு இருக்காங்க இல்லையா, அவங்க எல்லாருமே தெற்கு திசையிலிருந்து புறப்பட்டு தான் இந்த மகாலய அமாவாசைக்கு இந்த பூமிக்கு வந்தாங்க. இது எல்லாமே சாஸ்திரம். அதனால தெற்க பார்த்து நீங்க வாசல் வச்சுட்டீங்கன்னா யமன் சீக்கிரமாகவே உள்ள வந்துருவார். அதனால என்னைக்குமே தெற்கு திசை நீங்க அடைச்சுதான் வைக்கணும் இப்படிங்கிறது சாஸ்திரம். இப்ப என்னன்னா, இப்ப கிழக்கு பார்த்து என்ட்ரன்ஸ் வைக்கிறேன்னு வச்சுக்கோங்க. கிழக்கு என்ட்ரன்ஸு உள்ள நுழைஞ்ச உடனே இந்த போர்ஷன் கிச்சனா வச்சுக்கோங்க.
இந்த போர்ஷன் வந்து நீங்கள் பாத்ரூம் வைக்கலாம், என்ன வேணாலும் வைக்கலாம். வெயிட் கம்மியாக இருக்கிறத வைக்கலாம். 3Dயில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். இந்த இடத்துக்கு நீங்கள் ஒரு ஹால் வச்சுக்கலாம். இந்த ஹாலுக்கு நேர் பின்னாடி என்ன வைக்கலாம், பாத்ரூம் நீங்கள் வைக்கலாம். பாத்ரூம் வச்சுட்டு இந்த இடத்துக்கு வந்து நீங்கள் வாட்டர் டேங்க்கு, ஸ்டோர் ரூமு, இந்த குபேர மூலையில் நீங்கள் பீரோல்லாம் வச்சுருங்க. ரெண்டே ரெண்டு தான். வடக்கு வந்து குபேரனுடையது, தெற்கு வந்து யமனுடையது. அப்போ இந்த குபேர மூலைங்கிறது வந்து வெயிட் அதிகமாக இருக்கணும், மேடாக இருக்கணும் அந்த பகுதி. அப்பனா இது மேடா இருக்கிட்டீங்கன்னா இங்கே எவ்வளோ மேடாக்குனீங்களோ அந்த அளவுக்கு இந்த பகுதி வந்து பள்ளமாக இருக்கணும். அப்போ இங்க இருக்கிற மண்ணெல்லாம் கூட நீங்க லேண்டா இருந்துச்சுன்னா இங்க இருக்கிற மண்ணை அள்ளி இந்த பக்கம் நீங்க ஹைட் பண்ணலாம். இப்போ அட் அ டைம்ல ரெண்டு வேலையுமே உங்களுக்கு நடந்துரும். இந்த இடத்துக்கு வெயிட்டான பொருட்கள் எல்லாமே வைக்கணும். இந்த பக்கம் வெயிட்டே வைக்கக்கூடாது. இதுதான் ஈசானியம் அப்படிம்பாங்க. இது சிவபெருமானுடைய ஒரு முகங்கள்ல ஒண்ணு, 5 முகங்கள்ல இதுவும் ஒண்ணு அப்படிம்பாங்க. இங்க நீங்க வந்து ஜலமூலைன்னு வச்சுக்கலாம். இங்க நீங்க தண்ணீர் மட்டும் நீங்க யூஸ் பண்ணிக்கலாம், வேற எதுவுமே யூஸ் பண்ண வேண்டாம். நமக்கு வேணுங்கிறது காற்றும் வெளிச்சம் உள்ள வரணும். அப்ப நம்ம தேர்வு பண்ணும்போதே கிழக்கு பார்த்த வீடு, வடக்கு பார்த்த வீடு நமக்கு வேணும். மேற்க பார்த்த வீடும் தெற்க பார்த்த வீடும் நமக்கு வேண்டாம். இது எல்லாருக்குமே இப்படியா அப்படின்னு கேட்டா அப்படி இல்லை. சில பேருக்கு தெற்கு செட் ஆகும், சில பேருக்கு மேற்கு செட் ஆகும். ஆனா அவங்க பர்சன்டேஜ்ன்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மி. இது சரியா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கே நீங்க ஒரு வண்டி எடுத்துட்டு உங்க ஏரியாவுக்குள்ள ஒரு கடை வாடகைக்கு வேணும்னு ஒரு ரவுண்ட் அடிங்க. என்ன கடை காலியா இருக்குன்னு பாருங்க. அந்த கடை என்ன திசையை நோக்கி இருக்குன்னு பாருங்க. மேற்கு திசையாகவும் தெற்கு திசையாகவும் தான் இருக்கும். இந்த கிழக்கு திசையும் வடக்கு திசையும் இருக்கிறவங்க கடை காலி ஆகாது. இதுதான் அதுக்கு அடையாளம். எங்கேயாவது கிழக்கு திசை காலி ஆச்சுன்னா உடனே ஆள் வந்துடும். வடக்கு திசை காலி ஆச்சுன்னா காலி ஆகிறதுக்கு முன்னாடி அட்வான்ஸ் கொடுத்தா புக்கிங் பண்ணி வச்சிருந்திருப்பான். பட் இந்த ரெண்டும் கேட்பாரற்று கிடக்கும். ஏன் அப்படின்னா, ஏன் அவன் காலி பண்ணான்? ஏன்னா இதுதான் உள்ள போற பணம் எல்லாம் ஹாஸ்பிட்டலுக்கே நிறைய செலவாகும். அதனால இந்த செலவினங்களை அவங்களால சமாளிக்க முடியாது. இதுவே ஹாஸ்பிட்டலா இருந்தா, டாக்டரா இருந்தா அவங்களுக்கு அது செட் ஆகும். அதுதான் சொன்னேன், நீங்க தெற்க பார்த்து ஹாஸ்பிட்டல் கட்டலாம், வீடு கட்டக்கூடாது. நீங்க மேற்க பார்த்து இரும்பு கடைகள் நீங்க கட்டலாம், வணிக ஸ்தலம் கட்டலாம், வீடு கட்டக்கூடாது. வியாபார ஸ்தலங்கள் நீங்க கட்டலாம். சிலருக்கு தான் செட் ஆகும். பர்சன்டேஜ்னா என்ன அப்படின்னா, 100 பேருக்கு இதை டெஸ்ட் வச்சோம், அதுல 70 பேருக்கு என்ன ரிசல்ட் வந்துச்சு, 30 பேருக்கு தான். 30 பேருக்கு பழிக்கிறதுங்கிறங்காட்டி அந்த ரிசல்ட்டை நம்ம எடுத்துக்க முடியாது. மேக்சிமம் என்ன ரிசல்ட்டோ அதை தான் நம்ம எடுத்துக்க முடியும். இந்த பர்சன்டேஜில் படி இந்த ரெண்டுமே நீங்க என்ட்ரன்ஸ், கிழக்கும் என்ட்ரன்ஸ் வைக்கலாம், வடக்கும் என்ட்ரன்ஸ் வைக்கலாம். இப்போ இதுதான் அக்னி மூலை, ஈசான்ய, வாயு மூலை, குபேரன், நடுவுல வந்து ஆகாயம். கிழக்கு பார்த்து என்ட்ரன்ஸ் வச்சு இப்போ ஒரு வீடு கட்டுவோம். இப்போ இந்த பாக்ஸ் வந்து ஹால். ஹாலில் நம்ம ஒரு வாசல் வச்சுட்டோம். உள்ள நுழைஞ்ச உடனேமே லெஃப்ட் சைடில் இருக்கிறது அக்னி கிச்சன். ஓகே, இந்த ஹாலுக்கு நேர் பின்னாடி இருக்கிறது வாயு பாத்ரூம்.
இந்த பாத்ரூமுக்கு பக்கத்தில் இருக்கிறது ஒரு பெட்ரூம், அவ்வளோதான். இப்போ இது குபேர மூலை, இது வடக்கு, இது கிழக்கு, இது வடகிழக்கு, இது வந்து ஈசான்யம், தெற்கு மேற்கு, தென்மேற்கு குபேர மூலை. அப்ப இது ஹைட்டாகவும் வெயிட்டாகவும் இருக்கணும், இது லோவாகவும் வெயிட்லெஸ்ஸாகவும் இருக்கணும். இவ்வளவுதான். இப்போ இந்த கிழக்கு என்ட்ரன்ஸுக்கு பதிலாக வடக்கு வாசல் வச்சுட்டோம் அப்படின்னா உள்ள நுழைஞ்ச உடனே இது என்னவாகும்? ஹாலா மாறும். இது ஹாலா மாறுச்சுன்னா பாத்ரூம் எங்க வரும்? இந்த பிளேஸுக்கு வரும். ஏன்னா இதுக்குள்ள நுழைஞ்சப்ப இது பாத்ரூம் வாயு மூலையில கரெக்டா இருந்துச்சு. இப்ப இதுக்குள்ள என்ட்ரன்ஸ் வச்சீங்கன்னா இந்த எட்ஜில் என்ட்ரன்ஸ் வச்சுக்கோங்க. இங்க என்ட்ரன்ஸ் வச்சு இது ஹாலா வச்சிருங்க. இந்த ஹாலில் பின் போர்ஷன் என்னது? பாத்ரூம் வச்சிருங்க. மீதி எதையுமே இங்க மாற்ற வேண்டாம். இது பெட்ரூம் அப்படியே இருக்கட்டும், கிச்சன் இப்படியே இருக்கட்டும், மீதி எதையுமே மாத்தாம இப்படியே நீங்க யூஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு வாஸ்து அப்படியே செட் ஆகும். இதுவே தெற்குக்கு நீங்க அப்ளை பண்ணி பாருங்களேன். உள்ள நுழைஞ்சோடனே நம்ம என்னதான் வச்சாகணும்? ஹால் வச்சாகணும். அப்ப கிச்சன் தான் ஃபர்ஸ்ட் வைக்க முடியும். அப்ப தெற்கு வாஸ்துக்கு செட் ஆகாது. உள்ள நுழைஞ்சோடனே இதை ஹாலா வச்சுக்கலாம். ஆனா இதுதான் என்னவா இருக்கும்? இதை ஹால்னா என்னன்னா அங்க வெற்றிடம், அங்க எந்த பொருளும் இருக்காது அப்படிங்கிறப்ப. ஆனா என்னதான் ரூல்ஸ், இங்க நீங்க வெயிட் அதிகமா வைக்கணும் அப்படிங்கிறது ரூல்ஸ். அப்ப இங்க எதுவும் பண்ண முடியாது. இது ஹாலா மாத்திட்டீங்கன்னா இதை தான் நீங்க பெட்ரூமா மாத்தணும். அப்ப இங்க நீங்க டன்னேஜ் வெயிட்டேஜ் அதிகமா கொடுக்க முடியாது. அப்ப வாஸ்து என்ன பாகும்? வாஸ்து கண்ணா பின்னா நுழையும். சரி சார் இதை மாத்திரலாமே அப்படின்னு மாத்தினீங்கன்னா அட்லீஸ்ட் வாயு மூலையாவது வாயு மூலையாவா இருந்திருக்கும், ஒண்ணுதான் மாறி இருக்கும். இப்ப இதை இங்க போட்டு இதை இங்க போட்டீங்கன்னா எல்லாமே கலைஞ்சு போயிடும். இப்ப தெரியுதா ஏன் தெற்கு பார்த்த வீட்டுக்கு யாரும் வரமாட்டேங்கிறாங்க, தெற்கு பார்த்ததெல்லாம் காலி ஆகுதுன்னா வாஸ்து சரியாவே உட்காராது. வாஸ்து இப்ப உருவாக்க முடியுமான்னு கேட்டா உருவாக்குறதே கஷ்டம். நீங்க ஹால் வைக்கிற இடத்துல ஹால் வைக்க முடியாது, பாத்ரூம் இடத்துல பாத்ரூம் வைக்க முடியாது, எதுவுமே பண்ண முடியாது. ரெண்டாவது நீங்க எங்க வாசல் விட்டுட்டீங்க? யமன் வர்றதுக்கு நேரா வாசல் விட்டுட்டீங்க. இப்ப மருத்துவ செலவுகள் அதிகமா வரும், பணம் அப்படியே வெளியே போயிடும். இதனாலேயே இந்த மாதிரி இப்ப அப்படியே மாத்தி சார் மேற்க பார்த்து வைக்கலாம் அப்படின்னா உள்ள நுழைஞ்ச உடனேயுமே ஃபர்ஸ்ட் பாத்ரூம் வைக்கணும். இங்க நீங்க ஹால் கட்டணும், கட்ட முடியாது. பெட்ரூம் கட்ட முடியாது. இதனாலதான் இந்த ரெண்டும் ஏன் செட் ஆகாதுன்னா வாஸ்துப்படி நீங்க வீட்டை கட்டமைக்கணும் அப்படின்னா இந்த ரெண்டு வாசலும் உங்களுக்கு மேட்ச் ஆகாது, இந்த ரெண்டும் உங்களுக்கு மேட்ச் ஆகும். அதனால கிழக்கு வடக்கு தேர்வு பண்ணுங்க. கிழக்கு வாசல் வச்சா கண்டிப்பா மேற்கு வாசல் வைக்கணும். அப்படி வச்சீங்கன்னா வாஸ்து உங்களுக்கு சரியாகும். சில தாவரங்களை நீங்க வளர்த்துனீங்கன்னா கூட காற்றும் வெளிச்சமும் அது இழுத்து கொடுக்கும். அதை உங்களுக்கு அடுத்த வீடியோல நான் சொல்லித்தரேன்.